அப்பாடா, என்னோட பேபிக்கு ஃபைவ் மந்த்ஸ் முடிஞ்சிருச்சு, சிக்ஸ்த் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது. என்ன சாலிட் ஃபுட் கொடுக்கறது அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒரு கேரட்டை நல்லா தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நான் வந்து இன்றைக்கி கடாயில் ஆவி கட்டி, அதாவது ஸ்டீம் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஆவி கட்டி எடுத்துக்கலாம். ஒன்ஸ் கேரட் நல்லா வெந்த பிறகு அதை மிக்சர் ஜாரில் ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. So sixth month first food start பண்ணுறீங்க அப்படின்றதால நல்லா வந்து பியூரே ஃபார்மில் தான் இருக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு கேரட் பியூரேல தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த சிலிக்கான் ஸ்பூன் பற்றியும் நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன் முடிஞ்ச அளவு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டேட்டோ பாதி கேரட் வந்து நான் எடுத்திருந்தேன். அதை நல்லா வந்து கழுவிட்டு இந்த மாதிரி ஆவி கட்டி எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் எல்லாமே நல்லா வெந்த பிறகு நீங்கள் மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு வயசு வரைக்கும் நோ சுகர் சால்ட் எதுவுமே ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி பிளெயினாக வந்து கொடுங்க. இதில் வந்து நல்ல வெயிட் கெயினும் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா rich in fibre, prevents constipation. என்னோட பேபி நல்லா வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you.